சாதாரணமா மனுஷங்க அப்படி சோர்ந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப சோர்ந்து உட்கார்ந்தும் போது என்ன ஆச்சுன்னு கேட்டா பாரம் அழுத்துது, என்ன மனசை அழுத்துதுன்னு. அந்த பாரம் அப்படிங்கிறது எதுன்னு சொல்லுங்க.
பாரம் என்னத்துக்கு ஆயிடுச்சுன்னா, நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை நடக்கல, அவ்வளவுதானே உங்களுக்கு. மனிதன் மனத்துல எப்ப பாரம்? அவன் நினைச்ச மாதிரி வாழ்க்கை நடக்கல, அவ்வளவுதான். இப்போ நீங்க கார் ஓட்டிருக்கீங்க, அங்க கீழே 3 அந்த பெடல் இருக்குது. எது எது நமக்கு புரியல, நமக்கு விருப்பத்துக்கு ஏதோ ஒன்று ஒதிச்சோம் நாம, எந்த மாதிரி போகும் இந்த வண்டி? இது நம்ம நன்மையும் அப்படித்தானே போயிருக்குது. நம்ம நன்மை தொடர்ந்து நடக்கணும்னா இந்த உயிர் எப்படி செயல்படுது, இந்த மனமனை என்ன, இந்த உணர்வனை என்ன, நானனை என்ன, நான் புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாம, புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முயற்சியும் இல்லாம நல்லா வாழணும்னா உங்க நன்மைன்றது வெறும் தற்செயல் தான். தற்செயலா வாழ்றப்போ பதற்றம், பயம், பாரம், பைத்தியம் இது தானாவே வந்துடும். எப்படி வராம இருக்க முடியும்? நீங்க தற்செயலா வண்டியை ஓட்டுக்கிறீங்க, வண்டி ஓடுறது எப்படின்னு தெரியல, தற்செயலா ஓட்டுக்கிறீங்க, ஆனந்தமா ஓட்ட முடியுமா? இல்ல உங்க வண்டி கண்ட்ரோல் இல்லாத வண்டி எப்படியோ போய்க்குது, ஆனந்தமா ஓட்ட முடியுமா? பயத்துல தானே ஓட்ட முடியும். அப்படிதான் இருக்குது இப்போ.